ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஜென் ஞானிகள் புத்தர் பற்றிய ஒரு புதிரான கருத்தை சொல்வதுண்டு. அவர்களது கருத்துப்படி புத்தர் பத்து பிறவிகளை கடந்தும் கூட புத்த நிலையை அடைய முடியவில்லையாம். இது பற்றி கேள்விப்பட்டு குழம்பி போன ஒரு இளம் சீடர் குரு சிஜோ கிட்ட ஓடி வந்தார். அவரிடம் இது பற்றி கேட்டார். சிஜோ சிரித்து கொண்டே அந்த இளம் சீடர்கிட்ட சொன்னாராம், நீ கேட்ட கேள்விதான் உனக்கான பதில் அப்படின்னு. அந்த இளம் சீடர் சிஜோவின் பதிலால் மேலும் குழம்பி போனார். மீண்டும் முன்பு தான் கேட்ட அதே கேள்வியை சற்று மாற்றி கேட்டார். குருவே, தியானம் இருந்தும் ஏன் அவரால் புத்த நிலைமையை அடைய முடியவில்லை என்று. அதை கேட்ட சிஜோ புன்னகைத்தபடி தனது சீடரிடம், ஏனென்றால் அவர்தான் ஏற்கனவே புத்தர் ஆயிற்றே என்றாராம். குருவின் பதிலை கேட்ட அந்த சீடர் அக்கணமே தெளிவடைந்தார். இந்த கதையிலிருந்து என்ன புரிஞ்சிருக்குன்னா, புத்தன் என்பது எல்லோருக்குள்ளும் இருக்கும் ஒரு உணர்வு, அவ்வளவுதான். மனிதனின் நற்குணங்கள் எல்லாம் ஒரு பெயர் சூட்ட வேண்டும் என்றால் அதுதான் புத்தர். இதில் சித்தாந்தன் தான் புத்தனாக வேண்டும் என்பது அல்ல. ஞானத்தின் விளிம்பில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் புத்தனாக முடியும். ஞானத்தை தேட அவன் எடுத்து வைக்கும் முதல் அடி அவனை ஜென் நோக்கி வழிநடத்தும். அடுத்த அடி அவனை புத்தனாக்கும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.